தரணியெங்கும் வாழும் தனுசு ராசி தமிழன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். நான் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனல் மூலமாக தினமும் பிரத்யேகமாகவும் தனித்துவமான தனுசு ராசி தினப்பலன்களை வழங்கி வருகிறோம். அந்த வகையில் இன்றைய தினப்பலன்களை நாம் காண்போம். நீங்கள் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலுக்கு புதியவராக இருந்தால் சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்திக் கொண்டு பெல் பட்டனையும் அழுத்தி விடுங்கள். இதனால் நமது தினமும் புதிய வீடியோக்கள் உங்களது மொபைல் நோட்டிஃபிகேஷன் மூலமாக சுட சுட கிடைக்கப்பெறும். இன்று ஐந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சனிக்கிழமை. இன்றைய நமது தனுசு ராசி கிரகநிலையை ஆய்வு செய்யும் பொழுது பன்னெண்டு கூடிய மறைவு ஸ்தான அதிபதி செவ்வாய் எட்டாம் இடத்தில் நீச்சமடைந்துள்ளது. இன்றைய நாள் உங்களுக்கு மிகப்பெரிய அதிர்ஷ்டகரமான நாள். வாழ்த்துக்கள். எந்த வகையிலான அதிர்ஷ்டங்கள் உங்களுக்கு வரும் என்பது சஸ்பென்ஸ். மிகப்பெரிய தாறுமாறான அதிர்ஷ்டங்கள் இன்று ஏற்படும். பவுலர்கள் கையிலுள்ள பேட்டில் பட்டு பந்து சிக்ஸருக்கு செல்வது போல உங்களுக்கு வேற லெவலான அதிர்ஷ்டம் காத்திருக்குங்க. நீங்கள் ஏற்கனவே ஒரு காரியத்தை ரொம்ப முயற்சி பண்ணி என்னென்னவோ வழியில் ட்ரை பண்ணியிருப்பீங்க, ஆனால் முடிக்க முடியாமல் போயிருக்கும். அந்த மாதிரி காரியங்கள் இன்றைக்கு தானாகவே நடந்து விடுங்க. தானாகவே என்றாலும் நீங்கள் செய்த பழைய முயற்சிகளுக்கு இப்பொழுது பலன் கிடைக்குங்க. இன்னைக்கு ஆக மொத்தத்தில் உங்களுக்கு ராஜ வாழ்க்கை தான் போங்க. இன்னைக்கு நீங்கள் பயணம் செய்கிற வாகனங்களை ஒரு தடவை நீங்கள் சரியாக இருக்குதா, ரன்னிங் கண்டிஷனில் இருக்கான்னு செக் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் தங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இன்று அனுசரித்து செல்ல வேண்டிய நாள். அடுத்தது பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்த பெண்களுக்கு இன்று குடும்பத்தில் முன்னேற்றம் தொடர்பான ஒரு நல்ல செய்தி கிடைக்கும். நீங்கள் உங்களது குடும்ப நலனுக்காக எடுத்த முயற்சிகள் இன்று சிறந்த வெற்றி பெறும். அடுத்ததாக உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் இன்று ஒரு சிறந்த வேலைவாய்ப்பினை பெறும் சூழ்நிலை காணப்படுகிறது. அரசு தொடர்பான பணியில் உள்ளவர்கள் இன்று தங்களது பணியில் சற்று கூடுதல் கவனம் செலுத்த வேண்டும். இன்றைய தினத்தை மேலும் சிறப்பானதாக்க நீங்கள் பயன்படுத்த வேண்டிய நிறம் அடர் சிகப்பு. இன்று உங்களுடைய அதிர்ஷ்ட எண் ஒன்பது. நன்றி நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்து கொண்டு உங்கள் நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். நேற்றைய தினப்பலன்கள் உங்களுக்கு உபயோகமாக உள்ளதா இருந்ததா என்பதை நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் தெரிவியுங்கள். மேலும் நமது தனுசு டுடே ராசி பலன் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு எங்களுக்கு சப்போர்ட் செய்யுங்கள். Thank you friends, have a good day.